ஹலோ விவோஸ், இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் தாங்க. உலகளவில் ஏராளமான மக்கள் வந்து பாதிப்படையக்கூடிய மிக முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆமாங்க, பலருடைய மரணத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய மாரடைப்பை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாரடைப்பு ஏன் ஏற்படுது, இதற்கான அறிகுறிகள் என்ன, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு மருத்துவர் அணுகி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது எல்லாம் தான் இதற்கான முக்கியமான அறிகுறிகளாக வந்து சொல்லப்படுது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ஒருத்தருக்கு மாரடைப்பு ஏற்பட போகுது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்களுடைய இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்தத்தினுடைய ஓட்டம் குறையும் பொழுது, இல்லைன்னா அந்த ரத்தமானது ஓடக்கூடிய நிலை வந்து தடுக்கப்படும் பொழுது தான் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த இரத்த ஓட்டம் அது இரத்த குழாயில கொழுப்பு தேக்கத்தினால வந்து அடைக்கப்படும். இதன் மூலமாக தான் மாரடைப்பானது ஏற்படுது. இங்கிலீஷில் இதை தான் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக மாரடைப்பு அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் நெஞ்சு வலிக்கும் அப்படின்னு. இந்த நெஞ்சு வலியுடைய அறிகுறிகளை வச்சு மாரடைப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி வராமலும் கூட இருக்கும், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ஒவ்வொருத்தரை பொறுத்துமே வந்து மாறுபடக்கூடியது தான். அதே வேளையில் மாரடைப்பின் பொழுது கட்டாயமாக நெஞ்சு வலிக்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி மாரடைப்பு ஒருவருக்கு ஏற்படுது அப்படின்னா நம்ப முடியாத அளவில் வேறு சில அறிகுறிகளும் வந்து இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த அறிகுறிகள் பலரால் வந்து தவறாக வந்து புரிஞ்சிக்கப்பட்டு அது வந்து அசால்ட்டாக வந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நீங்களும் வந்து ஃபாலோ பண்ண முடியும். இப்போது நம்முடைய உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை நீங்கள் தொடர்ந்து சந்தித்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த ஹார்ட் அட்டாக்கும். சின்ன சின்ன விஷயங்களை வந்து நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். மாரடைப்பினுடைய ஒரு சில அசாதாரணமான அறிகுறிகளை தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த அறிகுறிகள் உங்ககிட்ட தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக உடனே மருத்துவர்கிட்ட வந்து போயிடுங்க. ஸோ வாங்க என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ பதிவு வந்து எல்லாரோடையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பதிவு தான். அதனால் அவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சி நீங்கள் அவங்களுக்காக இந்த ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய இந்த ஒரு ஷேர் தாங்க அவங்களுடைய உயிரையே வந்து காப்பாற்ற போகுது. ஸோ மறக்காமல் எல்லாரோடையும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாரடைப்பு வருவதற்கான முதல் அறிகுறியாக பார்த்தீங்கன்னா கை வலி, முழங்கை வலி தாங்க. இடது கைகளில் வலியை சந்திக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது மாரடைப்பினுடைய அறிகுறி அப்படின்றத மறந்துடாதீங்க. ஒரு சில சமயங்களில் அந்த வலி பார்த்தீங்கன்னா முழங்கை இல்லைன்னா வலது கையிலும் கூட வரும். அதனால் திடீர்னு கைகளில் கடுமையான வலி இருக்குது, மறுத்து போகுது, இல்லைன்னா கூச்ச உணர்வை வந்து சந்திக்கிறது, அதுவும் இல்லாமல் ஒரு அசௌகரியமான ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா இதை சாதாரண ஒரு தசை தொடர்பான பிரச்சனையாக மட்டும் கருதி விட்டுடுறாங்க. அதுதான் தவறு. இந்த மாதிரியான விஷயங்கள் யாருக்கா தொடர்ந்து நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, மாரடைப்பு ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறி தான் அது. ஆனால் இதயத்தினுடைய நரம்புகள் பார்த்தீங்கன்னா கைகளில் இருக்கக்கூடிய நரம்புகளோட பாதைகளை வந்து பகிர்ந்துக்கும். அதாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷனாக இருக்கக்கூடியது தான். ஸோ ஆக்சிஜன் பற்றாக்குறையாக ஏற்படுது அப்படின்னு மூளை வந்து தெரிஞ்சுக்கும். ஸோ அதை தான் வந்து மூளை வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறையை தவறாக புரிஞ்சுக்கிட்டு மார்பக வலியை ஏற்படுத்துறதுக்கு பதிலாக முழங்கையில் இல்லைன்னா கையில் வந்து வலியை கொடுத்துடும். இந்த மாதிரியான விஷயத்தை யாரும் நோட் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு பாருங்கள், செக் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிகமாக வியர்வை வர்றது. இது எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப வேர்த்து கொட்டுச்சு அப்படின்னாலே ஹார்ட் அட்டாக் வரப்போகுது அப்படின்றத ஒரு சிலர் வந்து கண்டுபிடிப்பாங்க. எந்த ஒரு கடுமையான வேலையும் வந்து செய்யாமலேயே இந்த மாதிரியான வேர்வைகள் வருது, ஒரு வித சூட்டை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கவே கூடாது. உடனே கவனிக்கணும். ஏன்னா மாரடைப்பின் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அந்த அட்ரினலின் அப்படின்னு சொல்லக்கூடிய மன அழுத்தத்திற்கான ஒரு சில விஷயங்கள், அந்த ஹார்மோன்கள் எல்லாம் வந்து வெளிப்பட செய்யும். ஸோ அதனால தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வியர்வையெல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட வியர்வை சாதாரண வியர்வை கண்டிப்பாக இருக்க முடியாது. இது பார்த்தீங்கன்னா சாதாரண வியர்வைக்கும் இந்த மாதிரி வர வியர்வைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வியர்வை வந்து காரணம் இல்லாமல் திடீர்னு வேர்க்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவர்கிட்ட வந்து போகணும். அது மாரடைப்பினுடைய அறிகுறி தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பல் இல்லைன்னா தாடையில் வலி ஏற்படுறது. பற்கள் தாடைகளில் வலியை வந்து சந்திக்கிறீங்க அப்படின்னா ஒரு சில நேரங்களில் அது மாரடைப்பிற்கான ஒரு அறிகுறியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா பெண்கள்கிட்ட தான் அதிகமாக காணப்படும். ஒரு சில ஆண்களும் கூட இதை வந்து நீங்கள் அறிஞ்சிருக்கலாம். பெரும்பான்மையான ஆண்களுக்கு இந்த வலிகள் வந்து தெரியவே தெரியாது. பெண்கள் இந்த மாதிரி யாரும் உணர்வுகளை எல்லாம் சந்திக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதயத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போகிறது தான் நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அசாதாரணமான உடல் சோர்வு மற்றும் பலவீனம். எந்த வேலையுமே செய்யாமையே சோர்வாக இருக்கிறது, ரொம்ப டயர்டாக இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது, எதுவுமே செய்யலை ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா அது கண்டிப்பாக மாரடைப்பினுடைய ஆரம்ப கால அறிகுறி தாங்க. குறிப்பாக பெண்கள்கிட்ட தான் அதிகமாக இந்த விஷயம் வந்து இருக்கும். ஸோ உடல் சோர்வு அப்படிங்கிறது சாதாரண ஒரு உடல் சோர்வுக்கும் இந்த மாதிரியான உடல் சோர்வுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்க்க தெரியணும். எவ்வளவு ஓய்வு எடுத்தாலுமே கூட அந்த உடல் சோர்வு அப்படிங்கிறது நீங்காமல் இருக்கும். அதுதான் இந்த நோய்க்கான முதல் அறிகுறி. நார்மலாக உடல் சோர்வு அப்படின்னா நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்கனாலே சரியாக போயிடும். இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட வந்து போயிடுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல். திடீர்னு மூச்சு திணறல் வரும். போக போக நிலைமை பார்த்தீங்கன்னா மோசமாக போயிட்டுருக்கும். அப்படின்னா இதயத்தில் கண்டிப்பாக ஏதோ தீவிரமான பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ காரணம் எதுவுமே இல்லாமல் சாதாரணமாக இருக்கும் பொழுதே உங்களுக்கு இந்த மூச்சு திணறல் வருது அப்படின்னா உஷாராயிக்கோங்க. அதோட தலைபாரம், தலை சுற்றல் இதெல்லாம் வந்து சந்திக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் மருத்துவர்கிட்ட வந்து போகணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணுங்கள். அடுத்ததாக சீரற்ற இதய துடிப்பு. இந்த இதய துடிப்பு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் இப்படி இருக்குது அப்படின்னா மாரடைப்பினோட அறிகுறியாக தான் இருக்கும். ஏன்னா இதய துடிப்பு இல்லைன்னா உங்களோட இதயம் துடிக்குது, படபடக்குது, ஒழுங்கற்ற நிலையில் துடிக்குது அப்படின்றதெல்லாம் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மாரடைப்புக்கான அறிகுறி தாங்க. உங்களுடைய இதயம் துடிக்குது துடிக்குது அப்படின்னு நீங்கள் வந்து உணர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் கவனிக்காமல் விடக்கூடாது. ஸோ ஒரு சில நேரங்களில் இந்த தீவிரமான துடிப்பு, படபடப்பு பார்த்திங்கன்னா உங்களுடைய இதயத்தை வந்து சீர்குலைச்சிடும். பார்த்து கவனமாக இருங்க. அடுத்ததான் கவலை, அதிகப்படியான கவலை. இந்த கவலை பீதியினுடைய அறிகுறிகளோட மாரடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு சில நோய்கள் பார்த்திங்கன்னா மாரடைப்பு ஏற்படுவதற்கு முன்னாடியே எரிச்சல் இதெல்லாம் வந்து கொடுக்கும். அதாவது அழிவினுடைய உணர்வை வந்து உணர்த்துற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உளவியல் ரீதியான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மற்ற அறிகுறிகளோடு இணைந்திருக்கு அப்படின்னா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் புறக்கணிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தோல் மற்றும் உங்களுடைய நிறமே வந்து மாறுறது. மாரடைப்பு அறிகுறிகளில் ஒன்று அப்படின்னா உங்களுடைய உதடு மற்றும் விரலுடைய நுனி வந்து சுற்றி இருக்கக்கூடிய தோலினுடைய நிறத்தை வந்து மாற்றி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்கள், உங்களுடைய உதடு இல்லைன்னா விரலுடைய நுனியில் க கலர் மாறுதா அப்படின்னு. ரத்த ஓட்டத்தில் ஆக்சிஜன் இல்லாத போது இதெல்லாம் ஏற்படும். இந்த நிலை பார்த்தீங்கன்னா சயோனிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மாற்றங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நிலைமை வந்து அதிகமாகுது அப்படின்னா இதனுடைய தீவிரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது அஜீரணம். அஜீரண பிரச்சனையும் வந்து ஒரு வகையான காரணம்தாங்க. அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் ஒரு சில இரைப்பை குடல் பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம நினைத்து மக்கள் எப்போதுமே வந்து கவனிக்காமல் வந்து விட்டுடுறாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா மாரடைப்பினுடைய அறிகுறியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த அறிகுறி பெண்கள்கிட்ட அதிகமாக வந்து பார்க்க முடியும். அவங்க மாரடைப்புகளினுடைய அசாதாரணமான விளக்கங்களை வந்து தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதுனால இது வந்து சரி சாதாரண ஒரு வழி தான் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. இதில் பாருங்களேன், ஒரு சிலருக்கு கடுமையான நெஞ்செரிச்சல் இருக்கும், இல்லைன்னா அஜீரணத்தை வந்து உணர்வாங்க. இப்படிலாம் இருக்கக்கூடியவங்க மற்ற அறிகுறிகளோட வந்து சேர்ந்து இதுவும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை அணுகணும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாரடைப்பு வரப்போகுது அப்படின்றதுக்கான முக்கியமான அறிகுறிகள். ஸோ இந்த விஷயம் எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணுங்கள். இதை எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக வந்து கவனிக்கும் பொழுது தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். கை, கழுத்து, முதுகு மற்றும் தாடையிலெல்லாம் வலி ஏற்படும். ஸோ இந்த வலியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாமல் இருக்கும்.
மார்பில் பார்த்தீங்கன்னா அசௌகரியமாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா மார்பு வலி, அசௌகரியம் அப்படின்றது பொதுவாக மாரடைப்புக்கான அறிகுறி தான். வலி இல்லைன்னா அசௌகரியம், அழுத்தம், முழுமையான இறுக்கம், மார்பின் மையத்தில் இல்லை இடது பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல வலி ஏற்படும். அதே போல் வாந்தி, குமட்டல் இதெல்லாமே கூட இதுக்கான அறிகுறி தாங்க. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மருத்துவர் அணுகுங்க. இதெல்லாம் வந்து மாரடைப்புக்கான முக்கியமான அறிகுறிகள். இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத நீங்கள் உங்களுடைய மருத்துவர் அணுகும் பொழுது அவங்க உங்களுக்கு பரிந்துரை செய்வாங்க. அதை நீங்கள் சரியாக செய்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். பெரும்பாலும் இது மாதிரியான நோய்கள் எல்லாமே ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா உங்களுடைய உணவு முறைகளில் மாற்றங்களை கொண்டு வர்றது தான். ஆரோக்கியமான இயற்கையான முறையில் விளையக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. ஸோ சத்தான ஆகாரங்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கும். அதனால் நல்லதே சாப்பிடுவோம், நலமோடு வாழ்வோம். இந்த ஒரு முயற்சியை மட்டும் கையெடுங்க, கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.